அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தொகுதியிலே பெரும்பான்மையான இடங்களிலே வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தல் முதல் முதல் கோபச்செட்டி வந்து வெற்றி விழா கொண்டாடுவோம் இது நடக்கும் நடக்கும் மாற்று கட்சிக்கு போயிருக்கிறார் எங்கிருந்தாலும் வாழ்க போனவர் சும்மா இருந்தா பரவாயில்ல தூய்மையான ஆட்சி கொடுப்பு சொல்றார் அப்ப பொன்மலை சம்பல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருக்கின்ற பொழுதும் சரி மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுது நீங்க இருந்தீங்க நான் என்னுடைய அமைச்சரவையில் அமைச்சரா இருந்தீங்க அப்பெல்லாம் தூய்மையான ஆட்சி நல்ல ஆட்சி கொடுக்கலையா ஆக வேண்டும் என்ற திட்டமிட்டு துண்ட மாத்துனா அவருடைய கருத்து மாறி போச்சு நீங்க எந்த கொம்பனாலும் திமுக வீழ்த்த முடியாது இருக்கின்ற இந்த எடப்பாடி பழனிசாமி இங்க இருக்கின்ற யாராவது பொதுச்செயலாளர் வருவாங்க திமுக ஜனநாயகம் உள்ள கட்சி இது ஒருவரை நம்பி இருக்க கட்சி இல்ல பல்லாயிரக்கணக்கான தொண்டரை நம்பி இருக்கின்ற கட்சி